Hello friends, welcome back to our channel Nellai couples. பசங்களோட லீவான இன்னைக்குள்ள மினி விலாக் தான் நம்ம பார்க்கலாம். எல்லாருமே என்ன வெயிட் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் இன்னையிலேருந்து ஒரு குட்டி குட்டியான நம்மளோட பழக்க வழக்கத்தை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். ஒரு நாள் ரெடி பண்ணும்போது மிளகாவை முதல்ல போட்டு அப்புறம் கருவேப்பிலை அப்புறம் தயிர் ஊற்றி அதுக்கான தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். ரொம்ப அதிகமான உரைப்பு, அப்படி வாயில் வைக்க முடியல, அவ்வளோ உரைப்பு, குடிக்கவே முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு உப்பு மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகா, கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி போட்டு மோர் ஒன்று ரெடி பண்ணிட்டேன். எனக்கு மோர் ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ்க்கு மோர் நிறைய எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அக்ஷித் என்னடா ரொம்ப நேரம் மேலேயே நின்றுட்டுருக்கானு பார்த்தா நம்ம வாங்கிட்டு வந்த ரோஜா பூ வந்து ஃபஸ்ட்டு பூ பூத்துட்டு பாப்பா வந்து ரொம்பவே ஆசைப்பட்டா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பூ வந்து சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் பூவை பறித்து நாங்கள் வந்து சாமிக்கு வச்சுட்டோம். நம்ம வாங்கிட்டு வந்தால் ரெண்டு செடியில் ஒன்று நல்லாவே வளர்ந்துட்டு, ஆனால் ஒன்று வந்து அப்படியே காஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன பண்ணேன்னு தெரியல. இன்றைக்கி வீட்டில் சின்னதாக ரசம் வச்சு அப்படியே அவியல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோறெல்லாம் அடுப்பில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் எடுத்து வெளியே வச்சுருந்தேன். எங்கள் வீட்டை வாண்டிங்க என்னடானா எங்களுக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டு ஏன்ட்டு வெளியே போய் பார்த்தா வீட்டுக்கு வெளியே அவங்க தனியாக சமையல் பண்ணியிருக்காங்க. பக்கத்து வீட்டு பசங்க அக்ஷய் இது எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருளாக அப்படியே வீட்டில் இருந்து நைஸ் நைஸாக ஆட்டையை போட்டு போய் தக்காளியெல்லாம் அப்படி மெதுவாக ரெண்டு பேரும் அப்படி வேறு எல்லாத்துலேயும் சண்டை போடுவாங்க. ஆனால் இதில் எடுத்துகிட்டு போகிறதுல மட்டும் அக்ஷித்தும் திஷாவும் சண்டை போடாமல் அழகாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படியே சோறு அரிசியெல்லாம் எடுத்து சோறு பொங்கி அதுவும் அவங்களே அங்கங்கே விரவெல்லாம் தேடி வச்சு அழகாக சோறு பொங்கியிருந்தாங்க. அப்படியே ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரித்து பருப்பை தனியாக நனைய போட்டு அது ஒரு கூட்டுன்னு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே வீட்டோட மொட்டை மாடியில் நிற்கிற அந்த பக்கத்து வீட்டு பாதா மரத்துலேருந்து இலையெல்லாம் பறித்து நம்ம வந்து வாழை இலை எப்படி சாப்பிட்றதுக்கு வைப்போமோ அதே மாதிரி இவங்க வந்து இந்த இலை, நாங்களாம் சின்ன பிள்ளைங்கள பூசரி இலை வச்சுருப்போம். இவங்க வந்து இந்த பாதாம் இலையை தான் ஒவ்வொன்றா பறித்து அதுவோ எண்ணிக்கிட்டே இருந்தாவ. திஷாக்கு ஒன்று, அக்ஷித்துக்கு ஒன்று, அந்த கிறிஷாக்கு ஒன்று, அப்படி அங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு, அதுக்கப்புறம் காக்காக்கு ஒன்று, அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்லேயும் அம்மாவுக்கு, இந்த மாதிரியெல்லாம் தனியாக எடுத்து பத்து இலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இலை பறிச்சிட்டு இருந்தாங்க. பால் விளம்பரத்தில் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க, அந்த எப்போவுமே மொத பால் கண்ணுக்குட்டிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி தான் இவங்க செய்கிற சமையலில் வந்து சாப்பாடு எப்போவுமே மொத மொத காக்காக்கு தான் வைப்பாங்க. காக்காக்குன்னு ஒரு இலை அதுக்குன்னே தனியாக எடுத்து அதில் சோறெல்லாம் எடுத்து வச்சு அப்படியே குழம்பு கூட்டு என்னென்ன அவங்க வச்சுருக்காங்களோ எல்லாமே அந்த காக்காக்கும் வச்சு அதில் வேறு காக்கா அன்னைக்கு நிறைய சோறு திங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வச்சாங்க. பசங்களுக்குள்ளே இந்த பழக்கத்தை பார்க்கும்போது அப்படியே எனக்கே கொஞ்சம் புல்லரிச்சு போச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே காக்காவுக்கு கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது சாப்பாடு யாருக்குன்னு சொன்னால் அம்மாவுக்கு. எந்தெந்த பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டில் உள்ள அம்மாவுக்கு எப்போவுமே எனக்குமே ஒரு இலையில கொண்டு வந்துடுவாங்க. சனிக்கிழமை ஆனால் ஒரு சாப்பாடு நமக்கு ஒரு இலையில கொஞ்சோண்டு அப்படியே வச்சு அவங்க பண்ணதெல்லாம் வச்சு அப்படியே கொண்டு வந்துடுவாங்க.
அப்படியே அவங்களும் அப்படியே அதிலே உட்காந்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு வச்சு சாப்பாடெல்லாம் காலி ஆகிடுச்சா, அன்றைக்கி எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் சொல்லி சாப் பேசி அவங்க பேசுகிறத பார்க்கும்போதே அப்படியே நமக்கு நம்ம சின்ன பிள்ளைங்க ஞாபகம் அப்படியே வரும். அப்படி பேசி பேசி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசங்களுக்கு லீவ் இருக்கிறதுனால இன்றைக்கி கன்னியாகுமரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னதுமே திஷா நல்லா ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. மேடம் பிளாக் கலர் ட்ரெஸ் எல்லாருமே போடலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா பிளாக் கலர் ட்ரெஸ் எடுத்து ஏதோ ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோவா நம்ம போட மாட்டோம். ஸோ அப்படியே வீட்டில் இருக்கும். அதனால் பிளாக் கலர் ட்ரெஸ் எல்லோரும் சேர்ந்து கன்னியாகுமரிக்கு போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சான். அவங்களோட சட்டையோட பட்டன் அப்படியே பிஞ்சு விழுந்துட்டு, சரி பட்டனை தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பின்னாடி இருந்த பட்டனை அப்படியே எடுத்து வச்சு முன்னாடி வச்சு ஒரு பட்டன் எக்ஸ்ட்ரா இருந்ததை வச்சு தச்சுட்டேன். தச்சுட்டு போட்டு பார்த்தா அப்படியே அந்த பட்டன் வந்து மாற்றி வச்சு தைச்சிருந்தேன். ரெண்டாவது அவங்கள உட்கார வச்சு அந்த பட்டனை தச்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிட்டு, அவங்க இங்கே பிளாக் சட்டையே கலத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து தான் கடகடன்னு தச்சு விட்டுட்டேன். எப்படியும் இந்த மாதிரி தைக்கிறதெல்லாம் படத்தில் தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி நாங்கள் தைச்சிட்டு இருந்தோம். அப்புறமா வெளியே பைக் எடுத்துகிட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டோம். கிளம்புனா எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து பைக்கில் ஏறும்போது மட்டும் ஒரு போட்டி நடக்கும். நான் தான் பின்னாடி இருப்பேன். எல்லா வீட்டில் உள்ள பிள்ளைங்களும் முன்னாடி இருக்கிறதுக்கு சண்டை போடும். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் பின்னாடி இருக்கிறதுக்கு தான் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க மாற்றி மாற்றி. திஷா அதனால் மொதல் ஆளாக போய் முன்னாடி உட்காந்துட்டு அக்ஷயத்துக்கு ரொம்பவே கோபம். அக்ஷயத்தை எப்படியோ சமாளித்து முன்னாடி உட்கார வச்சாச்சு. வரும்போது நீ பின்னாடி உட்காந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்படியே போகும்போது ஹெல்மெட்டில் அப்படியே ஃபேஸ் தெரிகிறது அப்படியே நானும் திஷாவும் செல்ஃபி எடுத்துகிட்டே அப்படியே போனோம். ஆனால் போகும்போது என்னடான்னா மேகம்ல அப்படியே லைட்டாக கருப்பாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழை துளி விழ ஆரம்பிச்சிட்டு, சரி இனிமேல் நம்ம கன்னியாகுமரிக்கு போன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அங்கே போக வேண்டாம், பக்கத்தில் பெருமலையில் போய் பீஸா பர்கர்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். அக்ஷிதா அவங்க அப்பாட்ட இருந்து பார்த்து இருந்து பார்த்து அவங்க மொபைலே நோண்டிகிட்டு இருந்ததுனால அவனும் அப்படியே எங்கள் கூட இந்த சைடே வந்துட்டான். எல்லா ஆண்களுக்கும் என்னோட ஒரே ஒரு தயவான ஒரு வேண்டுகோள் தான், தயவுசெய்து வெளியே பொண்டாட்டி இல்லைன்னா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா இந்த மொபைலை மட்டும் சுவிட்ச் ஆஃப் பண்ணியோ இல்லைனாக்கி ஒரு சைலண்டில் போட்டோ வைங்க. பாப்பாவும் ரொம்ப நேரமாக மெனுக்காடை பார்த்துட்டு அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. எங்கள் வீட்டில் மட்டும் ஏன்னு தெரிலங்க, எல்லாரோட டேஸ்ட்டும் அப்படியே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாப்பாவுக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் பிடிக்கும், அக்ஷித்துக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் பிடிக்கும், அப்புறம் எனக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் பிடிக்கும், என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஐஸ்கிரீமே பிடிக்காது. நாங்களாம் இங்கே போனால் சிக்கன் லாலிபாப் அப்புறம் சிக்கனில் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமாக சாப்பிட்லான்னு போவேன். நான் அக்ஷித் மட்டும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் எப்போவுமே. ஏன்னு தெரியல, பீஸா சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷங்கிட்ட ஆயிட்டு. ஆனால் லாஸ்ட்டாக சாப்பிடும்போதும் அவ்வளோவா எங்களுக்கு பிடிக்கலை. இருந்தாலும் நம்ம பீஸா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பீஸாவும் ஆர்டர் பண்ணியாச்சு. கடைசி பீஸா வந்ததுக்கப்புறம் பீஸா எப்போ வரும் எப்போ வரும்னு உட்காந்துட்டு அதை வந்து வாயில் வைக்கும்போது ஐயோ இதுக்கா இவ்வளோ நேரம் காத்திருந்தோம் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அந்த ஒரு பீஸாவை நாலு பேரும் சேர்ந்து காலி பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்டை நாலு தடவையாக தான் முறைச்சிருப்பாங்க, இதை போய் வாங்கிட்டியேன்னு சொல்லிட்டு. நம்ம என்னைக்கெலாம் டயட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு ஹெவியான சாப்பாடே கிடைக்கும். சரி, லாஸ்ட்டாக ஒரு சிஸ்லி ப்ரௌனி ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுட்டு அப்படியே அதில் ஆவி வரதை பார்த்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாக்கெலாம் சொல்லிட்டு உட்காந்தாச்சு. இதில் வந்து எனக்கு என்னென்னா, எனக்கு வந்து அவ்வளோக்கா சாக்லேட் ஃப்ளேவரே பிடிக்காது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட் ஃப்ளேவர்லேயே தான் இருக்கும். வாங்கி வச்சுட்டு மேலே இருக்க ஐஸ்கிரீமை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே ப்ரௌனியும் அப்படியே கீழே இருந்தது எல்லாமே அக்ஷித்லேயே கொடுத்தாச்சு. ஏன்னா அவன் தான் சாக்லேட் ஃப்ளேவர் அவனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏற்ப அந்த அளவுக்கு சிஸ்லி ப்ரௌனி அவ்வளோக்கா எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, ஆனால் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. சரி, சாப்பிட்றதுக்கெல்லாம் வாங்கி தந்தாச்சு. அடுத்து எங்களோட ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க, இங்கே ஏதாவது ஸ்டேஷ்னரியில் கொண்டு விட்றேன், ஆளுக்கு நூறுரூவா தருவேன், நூறுரூவாய்க்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. திஷா மேடம் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுக்க அக்ஷித் மட்டும் கணக்கில் கரெக்டாக இது இத்தனை ரூபாய் இது இத்தனை ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளாக எடுத்தான். இப்போ ரெண்டு பேருமே எவ்வளோ எவ்வளோ ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு பண்ணலாம்.
ஐ என் பெண்ணு தான்ட்ட இப்படி கையை வச்சு எடுத்து போடணும். இது வாங்கிடுவேன்.
திஷாக்கு என்னெல்லாம் பார்ப்போம் காட்டு.
Five to thirteen.
திஷாக்கு இந்த எரேசர் பத்து ரூபா, இது ஒரு எட்டு ரூபா, பதினெட்டு, இது ஒரு பத்து ரூபா, இருபத்தி எட்டு ரூபா திசாலுக்கு.
அந்த அது பதினஞ்சு ரூபாமா? அது
முப்பத்தி மூணு ரூபா, முப்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு,
ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு. இருபத்தஞ்சு திசாலுக்கு அறுபத்தி மூணு ரூபா, ஆறு ரூபா, அறுபத்தி ஒம்பது ரூபா திசா. திசாலுக்கு இது ஒரு பத்து ரூபா, எழுபத்தி ஒம்பது ரூபா காட்டு, எண்பத்தி ஒம்பது ரூபா, ninety eight.
எவ்வளோ
Ah, two rupees balance. Okay, சரி சரி.
அம்மா? நைன் வாங்கணும்னு வச்சுடுங்க.
ஆ
அங்கே ப்ளூ காட்டேஜ் தான் உண்டு. ஒன்று ரெண்டு ரூபா, ஒரு பாக்ஸ் அஞ்சு ரூபா, இல்லை ஒரு பாக்ஸ் பத்து ரூபா, ஒரு காட்டேஜ் அஞ்சு ரூபா.
அம்மா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
மூணு. இப்போ பிக்கலாமா
அக்ஷித் அறிவா ரெண்டு பென்னு எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு பென்னு. ஓகே.
அம்மா?
ம்
அடுத்து இது எவ்வளோ?
எண்பது ரூபா,
எண்பது, தொண்ணூறு.
தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூறுரூவா.
நைன்டி எயிட்டி எயிட் ருபீஸ்.
அக்ஷத்துக்கு பெண்ணு அக்ஷத்துக்கு எவ்வளோ பொருள்?
எனக்கு நூறுரூவா.
அடுத்து இது என்கிட்ட நீங்கள் ரூபா தந்துட்டு வாங்கிட வேண்டியதான் இப்போ நான்.
பிளாக் பென் என்னங்க இதில் குட் மார்னிங் போட்டிருக்கா?
என்னது?
இது மார்னிங், இது நைட்
ம் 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 காட்ட பார்ப்போம். புது டிசைன் வந்திருக்கு.
போடுதான் நினைக்கேன்.
ரெண்டு பென்னு சேர்ந்து எவ்வளோ? Fifty five rupees.
Day night,
Good morning.
good morning, bad morning.
நீ எழுத்து ரெண்டு வரைக்கும் எப்படி இருக்கணும்?
மழை மாதிரி இருக்கும்.
மலை மாதிரியா?
மணி மாதிரி
எப்படி இருக்கணும்?
மணி
மணி மாதிரி
மணி மாதிரி இருக்கணும். எழுத்து எப்படி இருக்கணும்?
டிங் டிங்குன்னு
மணி மணி
டிங் டிங்னு அடிக்கூடாது, பார்க்க மணி மாதிரி அழகாக இருக்கணும், சரியா?
ஒரு நிமிஷம், இதெல்லாம் ஒரே கலர்னு பார்ப்போம்.
இந்த வீடியோவில் எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் நெல்லை மாவட்டம், நீங்கள் என்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாய்.